கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எல்இடி பேனல் லைட்டை பற்றி ஒரு மெசேஜ் சொல்ல போகிறேன். என்ன வந்து ஒரு ஷோரூமில் கூப்பிட்டுருந்தாங்க. லைட்லாம் புதுசாக சார் மாட்டியிருக்கேன், புதுசாக மாட்டின லைட்லாம் ஃப்ளிக்கர் ஆகினே இருக்குது, அதாவது கண்ணடிச்சிட்டே இருக்குது சார், எரிய மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த ஷோரூம் ஓப்பன் கூட ஆகலை, இப்போ தான் வேலைலாம் நடந்துகிட்டே இருக்குது. அதில் ஒரு மூணு மாதம் முன்னாடி ஃபால் சீலிங் காரங்கிட்டே ஃபுல்லாக கான்ட்ராக்ட்லாம் கொடுத்தாங்களா. அவங்க ஃபால் சீலிங் பண்ணி லைட்லாம் மாட்டிட்டு போயிட்டுருக்காங்க. அதில் ஒரு பதினஞ்சு லைட் எரியாமல் இருக்குது. போய் செக் பண்ணதில் சோக்கெல்லாம் போயிருக்கு. அதில் அவங்க பார்த்தீங்கன்னா வித்தவுட் கேரண்டி ஐட்டம் சீப் குவாலிட்டியில் போட்டு சோக்கெலாம் போயிடுச்சு. சீக்கிரம் கடையே ஓப்பன் ஆகல, பத்து சோக்கு போயிடுச்சு. அந்த லைட் பார்த்தீங்கன்னா கம்மி ரேட்டு, கேரண்டி இல்லை அதுக்கு. அந்த கஸ்டமர் சொன்னார், அவங்கள ஃபோன் பண்ணதுக்கு ஊரில் இருக்கேன், பத்து நாளும் பாஞ்சு நாளும் சொல்கிறாங்க சார், நீங்கள் வந்து மாற்றி கொடுத்துருங்க சார்னு சொன்னார். எனக்கு கடை அர்ஜென்ட் ஓப்பன் சார், ஒன்று ரெண்டு மூணு நாளில் சீக்கிரம் நீங்களே வாங்கி மாற்றி கொடுத்துருங்க சார்ன்ட்டு. கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது என்ன லைட் மாட்டுவீங்க, அந்த லைட் எவ்வளோ கேரண்டி அதெல்லாம் கேட்டு மாட்டணும். அதே மாதிரி அந்த லைட் எங்கே வாங்கலாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் தெரிஞ்சு வச்சிங்கன்னா நீங்களே கொடுத்து அந்த எந்த கடையில் வாங்கினாலும் அங்கே கொடுத்து மாற்றிக்கலாம். எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் இந்த மாதிரி பண்ணுறதுனால எல்லா கான்ட்ராக்ட் பேரும் கெட்டு போகுது. பேனல் டுவெண்ட்டி டூ வாட்ஸ் போட்டிருக்காங்கன்னா டுவெண்ட்டி டூ வாட்ஸுக்கான வெளிச்சமே இல்லை, அதில் பதினஞ்சு வாட்ஸுக்கான பிரைட்னஸ் தான் இருக்குது.